வெள்ளம்போல் வன்னியர் கூட்டம், அக்கூட்டம் வீரம் கொள் கூட்டம். இந்த கூட்டத்தை, இந்த குலத்தை முன்னேற்ற சவுண்டு, இந்த குலத்தை முன்னேற்ற 46, 47 ஆண்டு காலமாக தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது. சொல்லுவார்கள் நஞ்சான் குஞ்சான் என்று. அந்த வந்து சின்ன குழந்தைகள் முதல் கொண்டு வயதான என்னை விட மூத்தோர்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்தவருடைய பயனாக இந்த சமுதாயம் பல வகையிலே என்னடா பல வகையிலே முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாம் நினைக்கிற அளவு இன்னும் முன்னுக்கு வரவில்லை. கல்வியிலே, தொழிலிலே அது மேலும் முன்னேற நாம் இன்னும் நிறைய நாம் பாடுபட வேண்டியிருக்கிறது, உழைக்க வேண்டியிருக்கிறது, போராட வேண்டியிருக்கிறது. அந்த வகையிலே நாம் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி போராடப் போகிறோம். நம்முடைய உரிமைகளை மீட்க போராடப் போகிறோம். சின்ன பையன் 10 வயசு 15 வயசு பையன் ஐயா ஐயா என்கிறான். என்னப்பா இந்த 10.5 எப்போ கிடைக்கும்னு கேட்குறான். 10.5ன்னா அவனுக்கு தெரியாது. சீக்கிரம் கிடைக்கும்பா, நான் போராட போகிறேன், நீ என் கூட வரையா? ஆ, நானும் வரேன், என்னை இட்டு போங்க. யார் 10, 12 வயசு பையன் அவன் தயாராகிட்டான் போராட.
ஒரு காலத்தில் 7 நாள் சாலை மறியல் இந்த தமிழ்நாட்டையே ஸ்தம்பிக்க வைத்து விட்டோம். உலகமே பார்த்து ஆச்சரியப்பட்டது. அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற நியூயார்க் டைம்ஸ் கால் பக்கம் அந்த போராட்டத்தை பற்றி என்னையும் என் படத்தை போட்டு கால் பக்கம் செய்தி போட்டது அந்த காலத்திலே. இப்பொழுது வெறியோடு எப்படியும் 10.5 20 வாங்கவில்லை என்றாலும் 10.5 வாங்கியே தீருவோம் என்று இன்றைக்கு சின்ன பசங்கள்லேருந்து போராடி போராடி தொடர்ந்து போராடி வருகின்ற பெரியவர்கள் வரை அதே சிந்தனையில் இருக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் நாம் நமக்கு ஏற்பட்ட ஒரு துரதிர்ஷ்டம். சொல்லுவார்கள், ஏதோ சினிமாவில் பாட்டு, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னைப் போலவே இருப்பான், ஆனால் எனக்கு நடந்த கொடுமை உங்களுக்கெல்லாம் தெரியும். என்னுடைய உயிரைத்தான் அவன் பறிக்கவில்லை, மீதி எல்லாவற்றையும் பறித்து விட்டான். உரிமையை பறித்தான், என் வியர்வை, நான் சிந்திய வியர்வை, அந்த வியர்வையை வீணாக போய்விட விடக்கூடாது. அதனாலே உரிமையை, அந்த உரிமையை இனி யாரும் பறிக்க முடியாது. எந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் பறிக்க முடியாது. அந்த வகையிலே தான் இன்றைக்கும் டெல்லி ஹைகோர்ட்டிலே வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். சூழ்ச்சியினாலே இவன் தன்னை தலைவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான்.
சூழ்ச்சி. ஆக இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்கள், ஒட்டுமொத்த வன்னிய மக்கள், ஒட்டுமொத்த பிற சமூகத்தினர், ஒட்டுமொத்த பிற கட்சியினர் எல்லாம் இவனுடைய சூழ்ச்சியை புரிந்து கொண்டார்கள். நீ எந்த கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் எந்த கோர்ட்டு போனாலும் இந்த ராமதாஸ் ஜெயிப்பான், வெல்லுவான். இவனை தோற்கடிக்க, ராமதாஸை தோற்கடிக்க யாராலும் முடியாது. உரிமையை பறிக்க எண்ணாதே, உடைமையை பறித்துக்கொள். என்னிடம் என்ன இருக்கிறது பறித்துக்கொள்? எல்லாவற்றையும் தான் பறித்து கொண்டாயே, என்னிடம் ஒன்றும் இல்லை. ஆனால் வியர்வை சிந்தி 46 ஆண்டு காலம் 96,000 கிராமங்களுக்கு சென்று எம் மக்களை சந்தித்து எம் மக்களிடம் பேசி அவர்களுக்கு இதை நம்முடைய சமூகத்தின் நிலைமையை சொல்லி வளர்த்த இந்த கட்சியை நீ முழுதும் அபகரிக்க எண்ணுகிறாய். அதனால் இந்த உரிமையை என்னால் விட்டு கொடுக்க முடியாத நிலையிலே தான் நான் மீண்டும் இந்த கட்சியினுடைய தலைவராக ஆனேன். எனக்கு உதவியாக என் மூத்த மகள் செயல் தலைவராக ஸ்ரீகாந்தி பரசுராமன் அவரை எனக்கு துணையாக இருமா என்று அதை செயல் தலைவராக நியமித்தேன். இதற்கு முன்னாலே உங்களோடு பேசியது நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதனால் டெல்லி ஹைகோர்ட்டிலே நாம் வழக்கு போட்டிருக்கிறோம். 28 5வது மாதம் 22வது ஆண்டு திருவேற்காட்டிலே நடந்த பொதுக்குழுவிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட நீ உன்னுடைய பதவிக்காலம் முடிந்துவிட்டது. இப்பொழுது ஏமாற்றி பொய் சொல்லி, ஆனால் தேர்தல் கமிஷனையே நீ விலைக்கு வாங்கிட்ட.
இங்கே எல்லாரும் என் கூட இருந்தவங்களெல்லாம் விலைக்கு வாங்கினேன், வாங்கிட்டு இருக்கிறேன். இப்போ தேர்தல் கமிஷனையே விலைக்கு வாங்கிட்டேன். தேர்தல் கமிஷனுக்கு உண்மையை சொன்னாலும் புரிய மாட்டாங்குது. ஏன்னா பணம் விளையாடிட்டு, பணம் பத்தும் செய்யும் என்று சொல்லுவார்கள். பணம் தேர்தல் கமிஷன் வரைக்கும் போயிடுது. அதனாலே இதையெல்லாம் நம் மக்கள், தமிழ் மக்கள் நம்ப மாட்டார்கள். அதனாலே சொல்லுகிறேன், இனி வெல்லப்போவது, அதாவது ஜெயிக்கப் போவது ராமதாஸ் தான். தோற்கப் போவது எல்லாவற்றிலும் தோற்றுவிட்டாய். பணம் என்னதான் இருந்தாலும் பணம் விளையாடும் என்று சொல்லுவார்கள். பணத்தை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. நான் கட்சி தொடங்கிய போது ஓட்டு ஒன்று போடுங்க, 1 ரூபாய் நோட்டு ஒன்றும் கொடுங்கன்னு கேட்டேன். 1 ரூபாய் நோட்டு ஒன்றும் கொடுங்க, ஒரு ஓட்டும் போடுங்கன்னு கேட்டேன். எம் மக்கள் அப்படியே செய்தார்கள். தனியாக நின்று 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றோம். இப்பொழுது கூட்டணியிலே வெறும் 5 சட்டமன்ற உறுப்பினர்கள். அதற்கு காரணம் இவனுடைய செயல்தான், தேர்வு தான், தலையீடு தான். ஆக இனி அது நடக்காது. அதனால் என்னுடைய இந்த உரிமையை நான் விட்டு கொடுக்க முடியாது. என்னுடைய உழைப்பை இனி யாரும் திருட முடியாது.